இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பனைமரத்துலேருந்து பனை நொங்கு வரும். அந்த நொங்கு வந்து முத்துச்சுன்னா பழமாயிரும். அந்த பழம் வந்து இப்போ தரையில் விழுந்திருக்கும். அந்த தரையில் விழுந்த பழம் வந்து கிழங்கா மாதிரி இருக்கும். அந்த கிழங்கு வந்து இப்போ வெட்டி வீடியோ போட போகிற மாதிரி இருக்கும். அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இதில் இப்போ கிழங்கு தரையில் இறங்கியிருக்கு. அதை வந்து இப்போ நம்ம வந்து வெட்டி கிழங்கு என்ன அளவில் இருக்கலான்னு பார்த்துடலாம். ரெண்டு கிழங்கு நல்லா இறங்கி உங்களுக்கே நல்லா தெரியும் பாருங்கள். இதை நம்ம வெட்டி கிழங்கு எப்படி இருக்குன்னு எடுத்து பார்த்து சாப்பிட்றலாம். அதுக்குன்னு ஒன்று இப்போ வந்து அதுக்கு வெட்டுறதுக்கு வந்து மண்வெட்டி கொண்டு வந்திருக்கேன். அதை வச்சு வெட்டி எடுத்துடலாம். இது வந்து மழை வச்சிருக்கிறதுனால தரை ஈரமாக இருக்கிறதுனால வெட்டுறது எந்த பிரச்சனையும் இருக்காது. தரை வந்து நல்லா மணல் தரையாக கண்டு வெட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அதனால் ஈஸியாக கிழங்கு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா கிழங்கு கீழே இறங்கி போயிட்டுருக்கு. 3 கிழங்கு இறங்கியிருக்கு. ஆனால் கிழங்கு இருக்கான்னு தெரியல, எடுத்து பார்த்தா தான் தெரியும். நம்ம வந்து ஓரளவு தான் மண் வெட்டிச்சு வெட்டணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்பி ஒன்று வச்சுக்கிட்டு நம்ம வந்து கிள்ளியே எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டில் வந்து கிழங்கு வச்சுருக்குது. இது இப்போ தான் இறங்கியிருக்குன்னாலும் வேஸ்டேஜ் கிடையாது. நம்ம இதுலேருந்து ஒன்று வரும், அதுக்கு எப்படி வெட்டி காமிக்கிறீங்க பாருங்கள். இன்னும் நிறையா இதே மாதிரி எடுத்துகிட்டு அது இது எப்படி சாப்பிட்றோன்னு வீடியோ போடலாம். இன்னும் 2 கிழங்கு எடுத்தாச்சு. இந்த இடத்துல வந்து பனங்கொட்டை நிறையா கிடக்கு. இருந்தாலும் இப்போ தான் தரையில் இறங்க ஆரம்பிச்சிருக்குது, முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இதெல்லாம் கீழே போட்டு போயிடலாம். இதை மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளே ஒரு கிழங்கு மாதிரி ஒன்று இருக்குது, அதை வெட்டி சாப்பிட்றலாம் நம்மளே. கிடக்கு அப்படின்ட்டு.
என்ன பேசலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழே எவ்வளோ பனங்கொட்டை கிடக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த பனங்கொட்டை கிழங்கு இறங்கியிருக்கா என்னன்னு தெரியல, பார்க்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாமே கிழங்கு இறங்கியிருக்கு. வெட்டி பார்த்தா தான் தெரியும் கிழங்கு இருக்கா இல்லாட்டினா பிஞ்சா இருக்கா அப்படின்ட்டு பார்த்துடலாம்.
இந்த அடுத்து வந்துருச்சு பாருங்க கிழங்கு. இந்த புழு வெளியேன்னு தெரியுதா?
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து இயற்கை விவசாயம் மாதிரி இயற்கையாக இருக்கும். வந்து இதில் பாருங்கள், புழு கூட வந்து இது பக்கத்தில் இருக்குது. இதுலேருந்தே தெரியும் நம்மளுக்கு வந்து இது எவ்வளோ ஆரோக்கியமானது அப்படின்ட்டு. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம். ஏதாவது சரி போய் தெரியட்டும். இந்த புழு நம்ம வந்து அதிகமாக மீன் பிடிக்க யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறது கிடையாது, கிழங்கு வெட்ட போகிறோம். அதனால் இது தேவையில்லை.
ம்.
இப்போ நம்ம வெட்ட போகிறது நல்ல கிழங்கு இருந்தாலும் பாதியிலே அந்தந்த போது பிடுங்க முடியல. கையில் வேறு ஒவ்வொரு மணலாக இருக்கும், ஈரமாக இருக்கும், உருகிட்டே போகுது. இந்த கிழங்கு எப்படியாச்சும் நோண்டி எடுத்துடணும். இப்போ வெட்டினாலே இந்த கிழங்கு தான் கொஞ்சம் நல்ல கிழங்கு. ஒரு கிழங்கு நல்லா முழுசாக எடுத்தாச்சு. உங்களை பார்த்தாலே தெரியும், நல்லா முத்தி நல்லா சாப்பிட்ற ஸ்டேஜுகளில் இருக்குது. பின்னாடி போட்டுடலாம். ஒன்று மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது பாருங்கள். இந்த குருத்தில் வந்து முன்னில் வந்து குருத்து வந்து வெளியே வளர்ந்து வரும். அந்த ஸ்டேஜில் பிடுங்கினா தான் கிழங்கு நல்லா ஃபுல் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா. நம்ம இப்படியே சாப்பிட போல கழுவி சுட்டு தான் சாப்பிட போகிறோம். ஒரு இடத்துல இவ்வளோ கழுவி இருக்கோம், இன்னொரு இடத்துலையும் கழுவி இருக்குது. அதையும் கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போய் எடுத்துகிட்டு போய் குளத்துல போய் கழுவிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து வெட்டின கிழங்கு ஃபுல்லாக இப்போ வந்து அந்த குளத்துல போட்டு அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் வைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மஞ்சள் கலரில் ஒயிட் கலரில் வர்ற மாதிரி நல்லா கழுவிக்கணும். இதை வந்து ஒரு வழியாக கழுவி முடிச்சாச்சு. இன்னும் கட் பண்ணிட வேண்டியதான். கிழங்கு மட்டும் தனியாக கட் பண்ணி நெருப்பில் போட்டு சுட ஆரம்பிச்சிடலாம். கிழங்கு மட்டும் தனியாக கட் பண்ணி அந்த தோலை உரிச்சிடக்கூடாது. உரிச்சோம்னா கிழங்கு வந்து கருகி போயிடும் நெருப்பில் போடுறதுனால. அதனால் இந்த தோலோடவே இதில் கொட்டையை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். கிழங்கு ஃபுல்லாக கட் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. இதை வந்து நெருப்பு மூட்டி நெருப்பில் போட்டு சுட்டு சாப்பிட்றலாம். ஏன்னா மழை காலம் வேறு, நெருப்பு பிடிக்க வைக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது.
ம். ஆமாம் ஆமாம், பெரிய தொல்லையாக இருக்குது.
அந்த பன்னடையை யூஸ் பண்ணி பாருங்கள்.
பற்ற வச்சாச்சு.
நாலு பக்கம் நெருப்பு பற்ற வச்சாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக எரியுதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நம்ம கிழங்கு சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
இது வரையும் சாப்பிடல, இன்றைக்கி தான் முத முத சாப்பிட போகிறோம்.
ஆ ஆ
இந்த மாதிரி சுட்டு இது டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காண்டி தான் இப்படி சுடுறோம்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. சரி சரி சரி. பார்த்தலாம் இன்றைக்கி சுட்டு சாப்பிட்றோம். அவிச்சு சாப்பிட்ருக்குறோம் இது வரைக்கும். ஆனால் சுட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
இது இன்னைக்கு தான் சுட்டு சாப்பிட்றோம்.
அதே நெருக்க கிடக்குது, அதனால் நெருப்பு கையில் படாமல் தனித்தனியாக எடுத்து விடணும். பார்க்கும்போதே கிழங்கு நல்லா ப்ரௌனிஷ் கலரில் நல்லா வர்ற மாதிரி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும்.
ம்
சினமட்டையார் மேலே வைங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். எனக்கு எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பத்தாது.
இப்போ கிழங்கு வந்துருச்சா நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். எடுத்து ஒரு கிழங்கு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு, தெரியுதா? கொஞ்சம் சுட தான் செய்யுது. இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்க.
ம்
நல்லா வெந்துருச்சா? நல்லா வேணுமா?
நான் வந்துச்சு ஒடிச்சு இந்த தோலெல்லாம் அப்படியே உரிக்கணும்.
ம் ம்
உரித்து அப்புறம் தின்னா சூப்பராக இருக்கும்.
நல்லா நம்ம எதுவும் துப்ப தேவையில்லை, அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்றலாம்.
ம் அப்படியே தின்னுக்கலாம். அந்த மாதிரி நாரை இப்படி உரித்து எடுத்துடணும்.
நாரெலாம் எதுவுமே இருக்காது. இப்போ எல்லா கிழங்கும் இப்போ ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. அது உள்ள ஒவ்வொரு கிழங்கா எடுத்து சாப்பிட போகிறோம்.
ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடணும். ம்
ஏன்னா எடுத்துட்டோம்னா சீக்கிரம், ஏன்னா எல்லாமே சாப்பிட்ற பதத்துக்கு வந்துருச்சு. அதனால் எடுத்து சாப்பிட்றலாம். என்ன ஹரிஸ் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பரா?
ம் ம் சொல்லு.
இயற்கை.
ஆமாம் ஆமாம்.
இது இயற்கையாக சாப்பிட்றது.
தமிழ் பிறகு நல்லா இருக்கா? ஆமாம், நாங்கள் எதிர்பார்த்த வந்த வீடியோ இது இல்லை. நாங்கள் வந்த பிளானே வேறு, ஆனால் பிளான் வேறு மாதிரி இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம், வேறு ரூட்டில் இந்த வேலை பார்க்குறோம்.
ம் ம்
இது மாதிரியெல்லாம் சாப்பிட்டு பார்த்தாக்கா உடம்புக்கே சரியான ஸ்ட்ரென்த்து அப்படி சொல்.
ஆமாம்.
இதை அவிச்சு அவங்க சட்டி அது உப்பு போட்ட, இது உப்பே போட தேவையில்லையே.
அவிச்சா கூட இந்த டேஸ்ட் வராது. அது உப்பு போட்டாலும் இந்த டேஸ்ட் வரல. ஆமாம், நம்ம பிடுங்கி டேரெக்டாக நெருப்பில் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
இது நேரடியாக சுட்டு திங்கிறதே உப்பு அதிலே சாந்துடும். அதனால் அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.